என் பிறந்த நாள் வந்தா கூடவே அம்மாவோட நினப்பும் வந்து பெருசா சந்தோஷப்படவே தோணாது. ஆனா இன்னைக்கு அந்த கஷ்டத்தையே மறக்கிற அளவுக்கு அர்ஜுன் என்ன கவனிச்சுக்கிட்டான் பாட்டி.
உன் அம்மாவோட முகத்தை நீ பார்த்ததே இல்லைனாலும் அவளோட இடத்த யாராலையும் நிரப்ப முடியாதுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அர்ஜுன் அந்த கஷ்டத்தையே உன்னை மறக்க வச்சிருக்கானா பெரிய விஷயம்தான் பவி.
இன்னைக்கு நடந்த எல்லாம் எங்களுக்கே பெரிய சர்ப்ரைஸ். அர்ஜுன் இப்படிலாம் செய்வான்னு நாங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. சின்ன வயசுல இவ சொல்லி கொடுத்த பழக்கத்தை கூட இன்னும் அவன் மறக்காம இருக்கான். பிச்சைக்காரங்களுக்கு காசே போடக்கூடாதுன்னு சொன்னவன் பவி அதோட நியாயத்தை சொன்னதும் புரிஞ்சுக்கிட்டான். எல்லாத்துக்கும் மேல பவி விளக்கேத்துறத கிண்டல் பண்ண அவனே இன்னைக்கு பவிக்காக கோயில்ல விளக்கேத்தி அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டா பாட்டி. பவி சொன்ன மாதிரி இதுதான் அவளுக்கு பெஸ்ட் பர்த்டே பார்ட்டி.
அப்புறம் என்ன பவி, இதுதானே நீ ஆசைப்பட்டது? நீ ஆசைப்பட்ட விஷயம் உனக்கு இப்போ உன் கண்ணு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ சொல்லுவல்ல, கோவில்ல அந்த அம்மா சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் பலிக்கும்னு. அது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா உண்மையாயிட்டு வருது. சீக்கிரமே அவங்க சொன்ன அத்தனையும் நடக்கதான் போகுது. ஆனா இந்த வீட்லயே இருக்கிற சிலரை தாண்டி அது எப்படி நடக்குங்கிறது தான் எனக்கு உள்ள இருக்கிற ஒரே கேள்வி.
ஹே ஹே நில்லு, ஹே நில்லு.
ஓ, கனவா? தினமும் இப்படி ஒரு கனவு வருது. கனவுல ஒரு பொண்ணு வருது. ஆனா அந்த பொண்ணு யாருன்னு மட்டும் தெரியவே மாட்டேங்குதே. ம், காலையில இதை கண்டுபிடிக்கிறது தான் முதல் வேலை. சரி, இப்ப மறுபடியும் கனவை கண்டினியூ பண்ணுவோம். ம்,
நடா நந்து, நடந்துகிட்டே கனவு கண்டுகிட்டு இருக்க?
அது உனக்கு எப்படி தெரியும்?
ஓஹோ, அப்ப நீ நிஜமாவே கனவு தான் கண்டுட்டு இருக்கியா?
எஸ்,
ஆமா, என்ன கனவு?
இது கனவை பத்தின கனவு.
என்னடா குழப்புற?
அது வந்து மனோ, எனக்கு அடிக்கடி தூக்கத்தில் ஒரு கனவு வருது.
தூக்கத்துல தான் கனவு வரும், முழிச்சிட்டே இருக்கும் போதா வரும்?
அது சரி, தூக்கத்துல தான் கனவு வரும். ஆனா அந்த கனவுல ஒரு பொண்ணு வருதுடா.
பொண்ணா? யாரா அந்த பொண்ணு?
தெரியலையே.
என்னடா மறுபடியும் குழப்புற?
குழப்பல மனோ, நிஜமாவே என் கனவுல வர அந்த பொண்ணோட முகத்தை மட்டும் ச்சே என்னால பார்க்கவே முடியலடா. அவ தினமும் கையில தண்ணி எடுத்துக்கிட்டு என்னை துரத்திக்கிட்டு வராடா. அப்புறம் அந்த தண்ணி எடுத்து என் மேல ஊத்துறா. அப்புறம் கீழே விழுந்து கிடக்குறேன், கையை பிடிச்சி தூக்குறா.
ஏண்டா இவ்ளோ நடந்திருக்கு, ஒரு தடவை கூட நீ அவ முகத்தை பார்க்கவே இல்லையா?
இல்ல மனோ.
அட்லீஸ்ட் அவ இடுப்பையாச்சும் பாத்தியா?
என்னடா நீ ஏ சர்டிபிகேட்டா பேசுற?
இல்லடா, ஒரு படத்துல இப்படிதான் ஹீரோவுக்கு கனவுல ஒரு பொண்ணு வரும். அந்த பொண்ணு இடுப்புல இருக்க மச்சத்தை வச்சு ஹீரோ அவளை கண்டுபிடிப்பாரு. அது
மச்சத்தையும் பார்க்கல, ஒண்ணுமே பார்க்கல. தேவையில்லாம என் கனவை கொச்சப்படுத்தாத.
கொச்சப்படுத்துறனா? அப்பனா கண்டிப்பா இது லவ் தான்டா.
லவ்வா?
பின்ன நான் கனவுல வந்த பொண்ணை பத்தி ஒரு வார்த்தை பேசினதும் இப்படி துடிக்கிறியே, அப்ப இது லவ் தானே?
ம்
டேய் நந்து, சும்மாலாம் எந்த பொண்ணும் ஒரு பையனோட கனவுல வரமாட்டா. அவ வந்துட்டானா அது காதலா தான் இருக்கும். பொதுவா எல்லாருக்கும் காதல் வந்ததுக்கு அப்புறம் தான் கனவு வரும். ஆனா உனக்கு காதலே கனவுல தான் வந்திருக்கு.
ம்
அப்படின்னா அந்த கனவு கண்ணி உன்னை தேடி சீக்கிரம் வரப்போறாடா.
டேய் மனோ, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா அப்ப எனக்கும் லவ் வந்துருச்சாடா?
வந்ததுனால தானடா இப்படி தனியா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க. நான் சொல்றேன் பாரு, உன் கனவுல நடந்த விஷயம் சீக்கிரம் நேர்லயும் நடக்கும். அப்ப அந்த பொண்ணு யாருன்னு உனக்கே புரியும்.
ம் டே மனோ, இது மட்டும் நடந்துருச்சு உன் வாய்க்கு சக்கரை தான்டா.
ம்.
என்ன அர்ஜுன், போன்ல யார்கிட்டயோ பார்ட்டி அது இதுன்னு பேசிட்டு இருந்த?
ஓ, அதையும் கேட்டியா? படிக்கிறத தவிர எல்லாத்தையும் நல்லா பண்றடா.
சரி சரி, மேட்ரை சொல்லு.
ஆமாண்டா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இன்னைக்கு ஃபாரின்ல இருந்து ரிட்டர்ன் ஆயிருக்கான். அடுத்த மாசம் கல்யாணம், அதான் ஒரு சின்ன பார்ட்டி.
சூப்பர் மாம்சு, அப்போ பார்ட்டிக்கு நானும் வரலாமா?
ஓ, அடி பிச்சிருவேன்.
ஆ,
படிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணும், அதை விட்டுட்டு வேற எதுவும் பண்ணிட்டு இருக்காத.
வலிக்குது வலிக்குது, விடு. சரி சரி, வலிக்குது.
அண்ணா, டிடி உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கா தெரியுமா?
காட்டினா தானே தெரியும்.
ம்
வேணா, நீ செம்மடி வாங்க போற, ஒழுங்கா ஓடிடு.
எப்ப பார்த்தாலும் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்க, ஒரு நாள் வச்சு வாங்குறேன் உன்னை.
அது சரி, அவனை விடு. ஆமா, என்ன கொண்டு வந்த?
எந்த மாம்ஸ், நீயே பாரு.
டிடி, செம்மையா இருக்கு கோட்டு. ஹே, இந்த டிசைன் நம்ம ஊர்லயே கிடைக்காது. ஆமா, எங்க வாங்கின?
அண்ணா, இது டிடி உனக்காக ஸ்டிச் பண்ணது.
ஆமா மாம்ஸ், நானும் ஃபேஷன் டெக்னாலஜி தானே படிக்கிறேன், அதான் உனக்காக டைம் எடுத்து ஸ்பெஷலா இதை ரெடி பண்ணேன்.
சூப்பர் டிடி, ம், வேற லெவல். உனக்குள்ள இவ்வளோ டேலண்டா?
அப்போ உனக்கு இது பிடிச்சிருக்கா மாம்ஸ்?
இது என்ன கேள்வி டிடி? நான் போற பார்ட்டிக்கு இந்த கோட்டை தான் போட்டுட்டு போக போறேன். கலக்கிட்ட டிடி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து மிரள போறாங்க. சூப்பர், கை கொடு கை கொடு. Super D D, thank you so much. Hey, I like this very much. I love this work. சான்ஸே இல்ல. பாட்டி, எனக்காக டிடி டிசைன் பண்ண கோட்டு செம்மையா இருக்குல்ல?
ம், நல்லா இருக்கு.
Super D D, super. I'm gonna try this.
மாம்ஸ், இது உன் வேலை தானா? இப்ப நான் உன்னை என்ன பண்றேன் பாரு.
அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி ஊத்தி நல்லா விளையாடுறாங்கய்யா. அது சரி, நாம போய் நம்ம வேலையை பார்ப்போம். நமக்கு தான் தண்ணினாலே அலர்ஜி ஆச்சே.
ஏய், என்னது இது? சின்ன பிள்ளைங்க மாதிரி ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு.
பாருங்க பாட்டி, ட்ரெஸ் எல்லாம் எப்படி நாசம் பண்ணிட்டான்னு.
மாம்ஸ் தான் பாட்டி ஃபர்ஸ்ட் தண்ணி அடிச்சது.
இல்ல, இவதான் பாட்டி, இவதான் பாட்டி.
மாம்ஸ் தான் பாட்டி.
சரி சரி, போய் முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, போங்க.
எப்படி வரும்? என்ன அர்ச்சனா?
உனக்கு தண்ணினா அலர்ஜின்னு தானே சொன்ன, நீ மாட்டினடா.
ஏ அர்ச்சனா வேணா, இப்பதான் நான் குளிச்சுட்டு வந்தேன்.
பரவாயில்ல, நான் உன்னை திரும்பவும் இப்போ குளிப்பாட்டுறேன்.
ஏ வேணா சொன்னா கேளு.
ம்
ஏ அங்க பாரு, பாட்டி பாரு.
அப்படி போடு.
டேய் லூசு, நான் உன் மேல தண்ணி ஊத்த வந்தா என்ன ஃபுல்லா நினைச்சிட்டியேடா. போடா.
என்ன நாளை இயக்குனரு ரொம்ப ஜாலியா இருக்க போல.
அடிக்கிற வெயில்ல துணி காய போட்டுட்டு இருக்கேன், உனக்கு ஜாலியா இருக்க மாதிரி இருக்கா?
வெளியில வெயில் அடிச்சாலும் உன் மனசுக்குள்ள ஜில்லு ஜில்லுன்னு காத்தடிக்கிற மாதிரி தானே தெரியுது. என்ன பாக்குற? அதான் எல்லாம் சக்சஸ் ஆயிடுச்சே.
என்னடா உளர்ற மனோ? எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லி தொலையேன்.
ரொம்ப நடிக்காதீங்க சார். நான் சொன்னது உங்க லவ் மேட்ரை பத்தி. நேத்து நைட்டு கனவுல வந்த பொண்ண இப்ப நேர்லயே பார்த்துட்ட, அப்புறம் என்ன சக்சஸ் தானே? டேய், இப்ப எதுக்குடா பாரதி ராஜா படம் ஹீரோயின் மாதிரி பண்ணிட்டு இருக்க? என்ன வெக்கமா?
இல்ல மனோ, நீ சக்சஸ் தானேன்னு கேக்குறப்போ சந்தோஷமா இருந்தாலும் ஆனா அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலையேடா.
ஏன்டா
கனவுல வந்த பொண்ணு அர்ச்சனா தான்னு உறுதியா சொல்ற மாதிரி ஒண்ணுமே நடக்கலையே.
ஒண்ணுமே நடக்கலையா? டேய் கிறுக்கா, அதான் எல்லாமே நடந்துருச்சேடா.
நீ தானே சொன்ன கனவுல ஒரு பொண்ணு தண்ணியோட துரத்துறான்னு.
ஆமா.
அதே மாதிரி அர்ச்சனா துரத்துனாளா?
ஆமா.
அப்புறம் அந்த பொண்ணு உன் மேல தண்ணி ஊத்துனான்னு சொன்னியா?
ஆமா.
அதே மாதிரி அர்ச்சனாவும் ஊத்துனாளா?
ஆமா.
கடைசியா கீழே விழுந்த உன்னை ஒரு பொண்ணு தூக்கி விட்டாளா?
ஆமா.
அர்ச்சனாவும் அதே மாதிரி தூக்கி விட்டாளா?
அட ஆமா.
ம் ஆ இதுக்கு மேல உனக்கு என்னடா கன்ஃபர்மேஷன் வேணும்? வெங்காயம் இதோ பாரு, உன் கனவுல நடந்ததெல்லாம் நிஜத்துலயும் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? உன் கனவும் பளிச்சிருச்சு, கனவுல வந்த பொண்ணும் கிடைச்சிருச்சு. இனிமே உனக்கு டவுட்டே வேண்டாம்.
நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான்டா இருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு சம்பவம் போதுமாடா அது அர்ச்சனா தாங்கிறதுக்கு?
சிவாஜி படத்துல ஒரே ஒரு ரூபா வச்சுக்கிட்டு ரஜினி என்னென்னமோ பண்ணாரு. அந்த ஒரே ஒரு சம்பவம் போதும்டா சரித்திரத்தை உண்டாக்க. என்னடா உனக்கு இப்பவும் நம்பிக்கை வரலல்ல? அங்க பாரு, அங்க உங்க ரெண்டு பேரோட துணியும் எப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு டச் ஆகி காத்துலயே காதல் பேசுது பார். நாளைக்கு டைரக்டராக போறவன் சிம்பாலிக்கா கடவுள் உன் காதலுக்கு கிரீன் சிக்னல் காட்டுறாரா? இத கூட புரிஞ்சுக்க தெரியாம இருக்கியேடா நந்து. இப்ப காத்து உன் பக்கம் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அதுவும் காதல்னு வந்துருச்சுன்னா தாமதமின்றி தாவிக்கொள்ளுன்னு சங்க காலத்திலே சொல்லியிருக்காங்கடா. நம்பு, நீ நம்பர் தான் நிச்சயம் நடக்கும்.
பவி, பவி, ஏய் ஏய், என்னாச்சு உனக்கு?
ஒன்னும் இல்ல.
நீ ஒன்னும் இல்லைன்னு சொன்னா நீ ஏன் அழறன்னு எனக்கு தெரியாதா என்ன? நானும் பார்த்தேன், அர்ஜுனும் டிடியும் பழகிறத பாக்குறப்போ உன் மனசுக்கு அது கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியுது பவி. நீன்னு இல்ல, உலகத்துல எந்த ஒரு பொண்ணுக்கும் தான் விரும்புற ஒருத்தர் இன்னொரு பொண்ணு கூட பழகுறப்போ அப்படிதான் இருக்கும். அது இயல்புதான். ஆனா நீ ரொம்ப மெச்சூர்டான பொண்ணாச்சே, இதுக்கெல்லாமா கண் கலங்குறது?
தெரியல பாட்டி, நான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அப்செட் ஆகுற ஆளே இல்லதான். ஆனா என்னையும் மீறி என் மனசு ஒரு மாதிரி வலிக்குது பாட்டி.
காலையில அர்ஜுனுக்கு டிடி கோட் தச்சு கொடுத்தப்போ அது அர்ஜுன் பாராட்டி பேசினது எனக்கு சாதாரணமா தான் தெரிஞ்சுது. ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேரும் இவ்ளோ க்ளோஸா தண்ணி ஊத்தி விளையாடிட்டு இருக்கிறத பாக்குறப்போ என் மனசுக்கு ஏதோ மாதிரி இருக்கு பாட்டி.
ஏய், என்ன பேசுற நீ? அர்ஜுன் அமெரிக்காவுல படிச்சுட்டு வந்தவன். அவன் இப்படி நடந்துக்கிறது சாதாரண விஷயம். எனக்கு தெரிஞ்சு அவன் ஆம்பளை பொம்பளைன்னு எந்த வித்தியாசமும் பார்க்காம ஜாலியா பழகுறான், அவ்வளவுதான். நீ இங்கே படிச்சு வளர்ந்த பொண்ணு, அதனால இது உனக்கு பெருசா தெரியுது. ஆனா அர்ஜுன் வளர்ந்த உலகமே வேற பவி, தெரியுமா?
அர்ஜுன் வளர்ந்த உலகம் வேறையா இருந்தாலும் நான் அர்ஜுன் தான் என்னோட உலகம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன் பாட்டி. இதெல்லாம் பாக்குறப்போ எங்க அந்த உலகத்துல நான் இல்லாம போயிடுவேனோன்னு எனக்கு பயமா இருக்கு. நேத்து நடந்ததெல்லாம் பார்த்தப்ப என் மனசுக்கு ரொம்ப நம்பிக்கையா இருந்துச்சு பாட்டி. ஆனா என்னைக்கு அந்த நம்பிக்கை நிஜமாகுமான்ற குழப்பம் தான் அதிகமா இருக்கு. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல பாட்டி.
நீ என்ன செய்யணும்னு நான் சொல்லட்டுமா? எதுவுமே செய்யாத, அமைதியா இரு. உனக்கு புத்தரோட கதை தெரியுமா? உன்ன மாதிரியே குழப்பத்துல தவிச்சிட்டு இருந்த ஒரு சீடரை கூப்பிட்டுக்கிட்டு புத்தர் காட்டுக்கு போயிருக்காரு. அங்க அந்த சீடர்கிட்ட ஆத்துக்கு போய் குடிக்க தண்ணி கொண்டு வர சொல்லிருக்காரு. அந்த சீடர் போன நேரத்துல ஒரு மாட்டு வண்டி ஆத்த கடந்து போனதுனால ஆத்துல சேறு மேல வந்து தண்ணி கலங்கிருச்சு. திரும்ப வந்த அந்த சீடர் கொஞ்ச நேரம் கழிச்சு போனதும் சேரெல்லாம் அடங்கி இப்போ தண்ணி தெளிவா இருந்துச்சாம். அந்த தண்ணிய அவரு புத்தர்கிட்ட கொடுத்ததும் புத்தர் கேட்டாரா, நான் உன்னை ஒரு தடவை தானே தண்ணி கேட்டேன், நீ எதுக்கு ரெண்டு தடவை ஆத்துக்கு போனேன்னு. சீடரும் நடந்தத சொன்னாராம். அப்போ புத்தர் சொன்னாரா, வாழ்க்கையும் இதே மாதிரிதான். நம்ம வாழ்க்கையிலயும் அந்த மாட்டு வண்டி மாதிரி சில விஷயங்கள் வந்து போறப்போ நாம கலங்கி போயிடுறோம். ஆனா கொஞ்ச நேரம் அமைதியா காத்திருந்தா அந்த கலக்கம் அடங்கி எல்லாமே தெளிவாயிடும்னு சொன்னாராம். இப்ப நான் உன்கிட்ட சொல்றதும் அதேதான். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து நீயும் கலங்கி போயிடக்கூடாது. அப்படி ஒரு நேரம் வரப்போ நீ எதுவும் பண்ணாம அமைதியா இருக்க கத்துக்கணும். குழம்பன தண்ணியை எப்படி குடிக்க முடியாதோ குழம்பன மனசும் அப்படிதான் பவி. உன்னோட பலமே உன்னோட நம்பிக்கை தான். என்ன ஆனாலும் அந்த நம்பிக்கையை மட்டும் நீ விட்டுறாம இருக்கணும். அப்பதான் நீ ஆசைப்படுறது உனக்கு கிடைக்கும். புரியுதா?
கவலைப்படாத. அர்ஜுன் தானே உன்னோட உலகம். அந்த உலகம் என்னைக்கும் உனக்கானதாவே இருக்கும். தைரியமா இரு.